பச்சை மாங்காய் கேண்டிக்கு நான் ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் காவட்டாக இருக்குது. மேல் தோலை எடுத்துகிட்டு பொடி பொடியாக அரிஞ்சு மிக்சி ஜாரில் போட்டுக்கிறோம். அது அரைப்படுற அளவுக்கு ஒரு முக்கால் கப்பு தண்ணி நான் ஊற்றிருக்கேன். நல்லா நல்லா மையாக அரைச்சி கொண்டு வந்து துணியில் நான் வடிகட்டுறேன். நீங்கள் வடிகட்டி இரும்பு வடிகட்டி இருந்தால் கூட எனக்கு இது ரொம்ப சௌரியமாக இருக்குது. ஏதோ ஒரு மெத்தடில் நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதை ஒரு ஒரு கப்புலையோ டம்ளர்லேயோ ஊற்றி வச்சு அது தெளிஞ்சு வரணும். ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து நாற்பது நிமிஷத்தில் தெளிஞ்சு வந்துடும் இந்த தண்ணி. அடியில் இருக்க அந்த மாவு பொருள் தேவையில்ல, மேலே இருக்கக்கூடிய தண்ணி தான் முக்கியம். அந்த எசன்ஸ் தான் முக்கியம். இப்போ முக்கால் மணி நேரம் கழித்து பாருங்கள், நீங்கள் பார்க்குறீங்க அந்த மேலாகல இருக்க ஒரு அரை இன்ச்சுக்கு தான் இருக்குது. அதை மட்டும் நம்ம கலெக்ட் பண்ணிக்கிறோம். அது எவ்வளவு இருக்குன்னு அளந்துக்கிறோம். இந்த கப்பில் ஒரு கப்பு கிட்டத்தட்ட இருக்குது. அதை ஒரு கெட்டியான பாத்திரத்தில் போட்டு அதே அளவு சர்க்கரை எடுத்துக்கிறோம். இதுக்கு தண்ணி போட வேண்டாம். இந்த சிரப்போடையே, அதாவது அந்த மாங்காய் எசன்ஸோடையே இந்த சர்க்கரையை போட்டு நல்லா கலந்து விட்டு கூ அடுப்பில் வச்சிட்றோம். அது நான் ஒரு மோல்டு வச்சுருக்கேன். அதில் சும்மா நெய் அங்கங்கே அப்படியே நம்ம தடவி வைக்கிறோம். தட்டில் கூட ஊற்றி நம்ம அந்த டூத் பிக்கையோ இல்லை பட்ஸையோ கூட நம்ம அதை செருகி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பெரிய பெரிய முட்டைகளாக வருது. ஒன்று ரெண்டு நிமிஷம் கழித்து இந்த பெரிய கொப்பளங்கள் சின்னதாயிரும். இனிமேல் நம்ம பதத்துக்கு ரெடியாகணும். இப்படி ஆன உடனே நீங்கள் இருபது சதவீதத்துக்கு சிம் பண்ணிடுங்க அனலை. இப்போ ஊற்றி பார்க்குறோம், கரையுது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் பாருங்கள், சிம்மில் இருபது சதவீத அனலில் தான் இருக்குது. எப் அப்படியே ஸ்டிக்காக விடுங்க, நடுவில் விடாமல். நடுவில் விழுந்தால் கூட நீங்களாவே அப்படியே கொஞ்சம் ஸ்டிக்கு மாதிரி பண்ணிக்கிங்க. கொல கொலன்னு இருக்குது. நமக்கு உடையணும், அதுதான் பதம். நீங்கள் கெட்டி பாத்திரம் வச்சுக்கிட்டிங்கன்னா கருகாது. இப்போ அது வந்துரும்னு நினைக்கிறேன். தண்ணியை கம்மியாக வச்சுக்கோங்க. தட்டில் ஊற்றுங்க, கப்பில் தண்ணி ஊற்ற வேண்டாம். பாருங்கள், இது பதம். இன்னும் கூட உங்களுக்கு கொஞ்சம் ஸ்டிக்கியாக வரும். அது அந்த இது கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு வீடியோ. நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். ஒரு ஒரு நிமிஷம் முப்பது செகண்ட்லேருந்து அறுபது செகண்ட் கொஞ்சம் ஆற விட்டுட்டு அந்த மோல்டில் ஊற்றிக்கிறோம். நீங்கள் தனியாக தட்டில் ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக அப்படியே பரவலாக வரும். நீங்கள் அதில் ஒரு ஸ்டிக்கை வச்சுட்டிங்கன்னா நல்லா லாலிபாப் மாதிரி குழந்தைங்க அதை நல்லா சப்பி சாப்பிடுவாங்க.
இது வந்து உங்களுக்கு சரியான பதங்கிறதே நீங்கள் உடனடி தெரிஞ்சுக்கலாம். ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்தில் மோல்டுலேருந்து தனியாக கழண்டு வரும். உங்களுக்கு தனியாக கழண்டு வரலன்னா அது வந்து இன்னும் நீங்கள் அடுப்பில் வச்சுருக்கணும் அப்படின்னு அர்த்தம். அடுத்த முறை நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு இருபது நிமிஷத்துல இப்படி நல்லா கிளாஸியாக வந்துருச்சு. நம்ம கலர் எதுவுமே போடுறதில்ல, ஏன்னா இது ஆரோக்கியமாக நம்ம பண்ணுறோம். அப்பப்போ டெம்ட் ஆகும்போது ஒன்று ரெண்டு நம்ம போட்டுக்கிறோம். கொஞ்சம் வாமிட் சென்ஸ் இருக்கும்போது போடுறோம். அப்போ அது மூலம் ஆரோக்கியமாக நம்ம செய்யும்போது இவ்வளோ மெனக்கெடும்போது நம்ம அதுக்கு கலர் போடலை. உங்களுக்கு ஒருவேளை கொஞ்சம் சாஃப்டாக பிஸ்கு பிஸ்குன்னு இருந்ததுன்னா சர்க்கரையை அரைச்சி அதில் துவைச்சி நீங்கள் தனியாக எடுத்து டப்பாவில் வச்சுக்கலாம். இல்லாட்டி ஒரு அந்த பேப்பரில் நீங்கள் சுருட்டி வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு அப்பப்போ ஒன்று கொடுக்கும்போது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு பயம் இல்லை பாருங்கள், ஆர்டிஃபிஷியல் இதில் ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை. ரொம்ப பெரிய சர்க்கரையும் நம்ம ரொம்ப பெரிய அளவுக்கு இல்லை. இத்தனை மிட்டாய்களில் ஒரு மிட்டாய் சாப்பிட்றதால ஒரு ஒரு பெரிய தொந்தரவும் உடம்புக்கு வந்துடாது. இந்த மைக்ரோஃபாயிலுங்கிறது உங்களுக்கு இப்போயே நம்ம ஊர்கள்லே கிடைக்குது. நான் இதை கூட கமெண்ட்டில் இதனுடைய ஃபுல் வீடியோ கமெண்ட்டில் பின் பண்ணி விட்றேன். நீங்கள் ஒரு சர்க்கரையில் துவைச்சி அப்படி போட்டு வச்சிட்டிங்கன்னா குழந்தைங்க அப்பப்போ ஒன்று ஒன்று நீங்களே கூட ஒன்று சாப்பிட்றதுக்கு, முக்கியமாக அல்சர் உள்ளவங்க இது போல் கேண்டிகளை தவிர்த்துக்கலாம். ஏன்னா இதெல்லாம் ஆசிட் உள்ளது இல்லையா. இது மேங்கோ, பைனாப்பிள், ஆரஞ்சு எல்லாம் உங்களுக்கு ஒத்துக்குச்சுன்னா கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிட்லாம். அட்டகாசமான ருசியோடு இருக்கும். செய்து பாருங்கள். எந்த ஃப்ரூட்ஸில் செஞ்சாலுமே பதம் எடுக்கும்போது, நீள விட்டு பதம் எடுக்கும்போது அது உடையணும். அப்படின்னுங்கும்போது எந்த அளவுக்கு அது ஹீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ கெட்டி பாத்திரமாக வைக்கணும், சிம்மில் வைக்கணும். தெரியாமல் கொஞ்சம் முன்னாடியே பிசு பிசுன்னு நாறு போல் இருக்கிறது போல் எடுத்துட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் தட்டில் ஊற்றி வச்சாலும் இல்லை அந்த மோல்டில் ஊற்றி வச்சாலும் சூ பண்ணுற மாதிரி இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் அது ஓகே தான், குழந்தைங்க நல்லா சாப்பிட்டுக்குவாங்க சூ பண்ணி. வயதானவங்க யாராவது ரூட் கேனல் பண்ணியிருக்கீங்க, கேப் போட்டிருக்கீங்க, பிரிட்ஜு போட்டிருக்கீங்கன்னா அந்த சூ பண்ணும்போது அந்த இது வந்துடும். அந்த மிட்டாய் எது பிசு பிசுன்னு உள்ளது அது வந்துடும்னு உங்கள் டாக்டர்ஸே சொல்லியிருப்பாங்க. அதனால் அந்த மிட்டாய் நம்ம செய்யும்போது ரொம்ப ஈஸி தான். அந்த பதம் மட்டும் உடையிற பதம் பார்க்கணும். இது கடலை மிட்டாய், கடலை உருண்டை, எள்ளு உருண்டை எல்லாத்துக்குமே இதே சிஸ்டம் தான். இல்லை லோ கலோரி எடுத்துக்கணும், நம்மளுக்கு உடம்பு ஒபியாக இருக்குது, ஆனால் ஏதாவது ஒன்று வாயில் போடணுன்னு இருக்குங்கும்போது இப்படி ஒரு வாமிட் சென்ஸ் வருது, கண்டிப்பாக இந்த கேண்டியெல்லாம் நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு வயிற்றுக்குமே ஒன்றும் பிரச்சனை வராது. நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.